கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் சார்பில் தொழில் முதலீட்டாளர்கள் கலந்துரையாடல் மற்றும் கடன் வழங்கும் நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது இதில் தமிழக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பி பி ராஜா கலந்து கொண்டு சேலம் ஓசூர் சென்னை கோயம்புத்தூர் தருமபுரி திருப்பூர் ஈரோடு மற்றும் கரூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து தொழில் முனைவோர்களின் நிறுவனங்களுக்கு சுமார் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பாலகுரி கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற எருதுவிடும் விழா சிறப்பாக நடைபெற்றது இதில் வெற்றி பெற்ற காளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது காவேரிப்பட்டினம் அருகே உள்ள சவுட்டலி கிராமத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரே நேரத்தில் ஊருக்குள் புகுந்த ஆறு மலைப்பாம்புகளை கிருஷ்ணகிரி வனத்துறையினர் பிடித்து நாரளப்பள்ளி காப்பு காட்டிற்கு கொண்டு சென்று விட்டனர் ஓசூரில் அகில இந்திய தொழிற்சங்க அமைப்பினர் பங்கேற்ற கருத்தரங்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது இதில் தொழிலதிபர்கள் சங்க பிரதிநிதிகள் உயரதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு ஓசூர் தொழிற்சாலைகளின் வளர்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து சிறந்த பங்களிப்பினை வழங்குவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் தேசிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நூறு கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளகாப்பு நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது இதில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சீர்வரிசை பொருட்களை வழங்கி வாழ்த்தினர் இதில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் மத்திய மாநில அரசுகள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நூறு சதவீதம் ஆரோக்கிய பிரசவம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே கடந்த மூன்று ஆண்டுகளாக செங்கல் சூலையில் கொத்தடிமைகளாக பணியாற்றி கொண்டிருந்த இருபத்தி ஒரு பேர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய குழு செயலாளர் நீதிபதி ஜெயந்தி தலைமையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மீட்கப்பட்டனர் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு மராத்தான் போட்டி கடந்த வாரம் நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியினை தொடங்கி வைத்தார் ஓசூரில் உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மரகதாம்பாள் உடனூரை ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் கோவிலில் மாசி மாத உற்சவ தேர்விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது இதில் தமிழகம் கர்நாடகா ஆந்திரா ஆகிய மூன்று மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் குறித்த விழிப்புணர்வு மராத்தான் போட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் கலந்து கொண்டு போட்டியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் மத்திய மாநில அரசுகள் இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்துகின்ற திட்டங்கள் குறித்து மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார் மத்திய அரசின் தன்னிறைவு திட்டத்தின் கீழ் பவர் கிரிட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட் நிறுவனம் சார்பில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான உயிர்காக்கும் நவீன கருவிகள் கடந்த வாரம் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டார பகுதிகளில் நடைபெற்று வரும் பாரத பிரதமரின் கிராமப்புற சாலைகள் திட்டத்தின் பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கடந்த வாரம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டார பகுதிகளில் ரசாயன ஊசி செலுத்தி விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த ஆறு டன் தர்பூசணி பழங்களை மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மற்றும் விழிப்புணர்வு பேரணி இந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளுடன் முக்கிய வீதிகளின் மொழியாக சென்று விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர்